அடியார்களே, அடியேன் மிகவும் மனமகிழ்ச்சியாக இருந்த தருணத்தை பதிவு செய்கின்றேன். V I T வேந்தர் ஐயன் ஜி விஸ்வநாதன் ஐயாவை வேலூரில் திருமணத்தில் பார்த்தேன். அப்பொழுது அடியேனும் மனைவியும் அவர் அருகில் சென்று வணங்கி, ஐயா எங்களை வாழ்த்துங்கள் என்று சொன்னேன். ஜிவி அவர்கள் எங்களை அவர் பக்கத்தில் அமர சொன்னார். வேண்டாம் ஐயா என்று சொன்னோம். அவர் அதை பொருட்படுத்தாமல் அருகில் உட்காருங்கள் என்று சைகை காண்பித்து எங்களை உட்கார செய்தார். அவர் அன்புக்கு கட்டுப்பட்டு நாங்கள் இருவரும் சிறிது நேரம் அவர் பக்கத்தில் அமர்ந்து அதன் பிறகு எழுந்து நின்று அவரை வணங்கி ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று அவர் பாதத்தை தொட்டு வணங்கினோம். அவர் மனமகிழ்ச்சியாக எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்தார். ஜிவி ஐயா அவர்கள் எவ்வளவு பெரிய மனிதர்! அவர் பக்கத்தில் அமரும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. நாங்கள் அளவில்லா ஆனந்தம் அடைந்தோம். ஜிவி ஐயாவும் அவரது குடும்பத்தாரும் பல்லாண்டு காலம் சிறப்பாக வாழ அனைவரின் சார்பாக அடியேன் பிரார்த்தனை செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.